Hello friends, welcome to my channel. இன்றைக்கி தேங்காய் தக்காளி வச்சு ஒரு சட்னி பார்க்கலாங்க. இது சாப்பாடுக்கு, தோசைக்கு, இட்லி சட்னி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. அதில் வரமிளகா, நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு காஷ்மீர் மிளகா கூட போடுறேங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் வணக்கிறதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவோட கொஞ்சமாக புளிங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதே பேனில் இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளியில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் தக்காளி வணங்குறதுக்கு. தக்காளி நல்லா வணங்கிடணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும். மிக்சி ஜாரில் நம்ம வணக்கினதெல்லாம் வரமிளகா தேங்காயெல்லாம் வணக்கினா அதெல்லாம் போட்டுக்கலாங்க. அதையோட பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கப்புறம் வணக்கின தக்காளி இதில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தாளிச்சது இப்போ சட்னியில் ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த சட்னி வந்து இன்றைக்கி தோசைக்கு செஞ்சுருக்கிறேங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிடி ஹோம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.